الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على المرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சுராக்கத் இப்னு மாலிக் அவர்களுக்கும் நடந்த அந்த சம்பாஷணையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முன்னறிவிப்பும் செய்தார்கள். கிஸ்ரா நாட்டு மன்னர்களுடைய அந்த காப்புக்கள் உங்களுடைய கைகளுக்கு அணிவிக்கப்படும், அவர்களுடைய ஆடைகள் உங்களுக்கு உடுத்தப்படும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இஸ்லாமியினுடைய ஆட்சிக்கு கீழாக கிஸ்ரா மன்னர் பிடிக்கப்படுகின்றார். அந்த நாட்டினுடைய ஆட்சி இஸ்லாத்திற்கு கீழாக வருகின்றது. அதனுடைய அந்த காப்புகளும் ஆடைகளும் சுராக்கத் இப்னு மாலிக் அவர்களுக்கு அன்பளிப்பாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களிடத்தில் இதை சொன்னார்களே, நினைவு இருக்கிறதா என்று சொல்லி அவர்களுக்கு கொடுத்ததை நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அல்லாஹ் தஆலா முன்னறிவிப்புகளை எப்படி காட்டி கொடுக்கிறான். இந்த ஆட்சி உங்களுக்கு கீழாக வரப்போகின்றது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பின்னால் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் நடக்கப் போகின்ற ஒன்றை இந்த ஹிஜ்ரத்துடைய பயணத்தில் சுராக்கத் இப்னு மாலிக் அவர்களிடத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருப்பதை நாம் உன்னிப்பாக கவனித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்திற்கு மதீனாவை நோக்கி செல்லக்கூடிய வழியில் என் தந்தை எதிரில் வந்து கொண்டிருந்தார். அவரோடு 70 ஒட்டகங்கள் இருந்தன. 70 ஒட்டகங்களிலும் மக்கள் இருந்தார்கள். கிட்டத்தட்ட 80 நபர்கள் இருந்தார்கள். இப்போ இவரை புரைதா இப்னு ஹுசைப் என்பவரை ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திக்கிறார்கள். இஸ்லாத்தை எடுத்துரைக்கிறார்கள். அவர் இஸ்லாத்தை தழுவுகின்றார். அவரை பின்தொடர்ந்து அவருக்கு பின்னால் இருந்த 80 நபர்களும் இஸ்லாத்தை தழுவினார்கள். 80 பேரும் இந்த பயணத்திலேயே 80 பேரும் இஸ்லாத்தை தழுவினார்கள். பின்பு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்திலே கேட்டார்கள், நீங்கள் எந்த கிளையை சேர்ந்தவர்? அவர் சொன்னார், நான் அஸ்லமி கிளையை சேர்ந்தவன். அஸ்லம் என்ற வார்த்தைக்கு மிகவும் பாதுகாப்பானது என்பது பொருள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், அபூபக்கரே, நாம் பாதுகாப்பு அடைந்து விட்டோம் என்று சொன்னார்கள்.
இப்போ புரைதா அவருடைய மகனார் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல பெயர்களை கொண்டு மகிழ்ச்சி அடைவார்கள். உங்க பெயர் என்னன்னு கேட்பாங்க. அது அர்த்தமுள்ள அழகான பெயராக இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷம் அடைவார்கள் என்பதை அவர் அறிவிக்கிறார். பின்பு மீண்டும் அவர்கள் கேட்டார்கள், உங்களுடைய குடும்பம் எந்த குடும்பம்? சஹம் என்று சொல்லக்கூடிய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் நாங்கள் என்று சொன்னவுடன், சஹம் என்றால் அம்பு வெளியாக்க வேண்டிய வேலை இல்லை என்பது பொருள், பாதுகாப்பான ஒரு குடும்பம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்த அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபூபக்கரே, உங்களுடைய அம்புக்கு வேலை இல்லை, எதிரிகளிடமிருந்து நாம் பாதுகாப்பு பெற்றுவிட்டோம் என்று சொன்னார்கள். பின்பு மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்தை தொடர்ந்தார்கள். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 8 நாட்கள் பயணப்பட்டு குபா என்ற இடத்தை சென்று அடைகின்றார்கள். குபா என்பது மதீனாவினுடைய அந்த எல்லைப்புறம், மதீனாக்குள்ள என்ட்ரி ஆயிட்டாங்க. குபா என்ற இடத்திற்கு சென்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று சேரும் போது பிறை 8 திங்கட்கிழமையாக அது இருந்தது, பகல் பொழுதாக இருந்தது. பிறை 1ஆம் தேதி ரபியுல் அவ்வல் கிளம்பினார்கள் சௌர் குகையிலிருந்து. பிறை 8லே வந்து குபாவில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறங்கினார்கள். இப்ப மதீனாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து கிளம்பி விட்டார்கள் என்ற செய்தி கிடைத்ததும் மதீனா என்ற ஊரிலிருந்து ஹர்ரா என்று சொல்லக்கூடிய அந்த விவசாய களத்திற்கு, அந்த பூமிக்கு வந்து ஒவ்வொரு நாளும் அதிகாலை வந்து அதிகாலையிலிருந்து வெயில் வரும் வரைக்கும் காத்திருப்பார்கள். நபி அவர்கள் இன்னைக்கு வந்துட மாட்டாங்களா, இன்னைக்கு வந்துட மாட்டாங்களா என்று காத்திருப்பதுதான் அவர்களுடைய வேலை. 8-10 நாட்களும் இதை அவர்கள் செய்து கொண்டே இருந்தார்கள். பின்பு வெயில் அதிகமாகும் போது மீண்டும் வீடுகளுக்கு சென்று விடுவார்கள். இப்படி செய்து கொண்டே இருப்பார்கள். ஒரு நாள் ஒரு யூதன் மதீனாவின் ஒரு கோட்டையின் மீது வேறேதோ பார்ப்பதற்காக ஏறும்போது இப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நபி அவர்களோடு இருக்கக்கூடிய தோழர்களையும் அந்த யூதன் பார்க்கின்றான். பின்பு அவன்தான் மதீனத்து முஸ்லிம்களுக்கு சொன்னான், முஸ்லிம்களே, நீங்கள் எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த பாக்கியம் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னதுதான் தாமதம். மதீனாவினுடைய ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் தக்பீரை முழங்கினார்கள். தக்பீரினுடைய சப்தத்தில் வானம் பிளந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்பதற்காக ஒவ்வொரு கிளையினர்களும் ஒவ்வொரு முஸ்லிம்களும் தங்களுடைய வாள்களை அணிந்தவர்களாக, தங்களுடைய ஆயுதங்களை அணிந்தவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்பதற்கு குபா வரைக்கும் சென்று விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி குபா வரைக்கும் சென்றார்கள். இந்த நேரத்தில் அல்லாஹு தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறக்கி மதீனத்து தோழர்கள் வருகிறார்கள். அல்லாஹும் ஆயத்தை இறக்குகின்றான். ஃபஇன்னல்லாஹ ஹுவ மௌலாஹு வ ஜிப்ரீலு வ ஸாலிஹுல் முஃமினீன் வல் மலாயிகத்து பஅத ذَلِكَ ظَஹீர். சூரத்து தஹ்ரீமுடைய வசனம். இந்த வசனம் அல்லாஹும் அல்லாஹுடைய அந்த அழகான தூதர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அதே போன்ற சாலிஹான முஃமின்களும் வானவர்களும் இவருக்கு உதவியாளர்களாக இருக்கிறார்கள் என்ற இந்த சுப செய்தியோடு கொண்ட இந்த வசனத்தை அல்லாஹு தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலம் அல்லாஹு தாலா இறக்குகின்றான். இது மிக ஆழமான வசனம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து விரட்டப்பட்டு விட்டார்கள், இனி அவர்களுக்கு துணை கிடையாது, இனி அவர்களுக்கு கதி கிடையாது அப்படின்னு யாரும் நினைச்சிடக்கூடாது. மதீனத்து தோழர்களை தாண்டி அல்லாஹும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் வானவர்களும் அவர்களுக்கு உதவியாளர்களாக இருப்பார்கள், முஃமினான நல்லவர்களும் என்று இங்கு மக்காவாசிகளில் புலம் பெயர்ந்தவர்களையும் மதீனாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களையும் அல்லாஹு தாலா சாலிஹுல் முஃமினீன் என்று சொல்வதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இப்போது குபாவிற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இறங்கினார்கள். புதியதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பவர்களுக்கு இவர்களில் யார் நபி அவர்கள் என்றே தெரியவில்லை. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து நபி அவர்கள் என்று எண்ணி சலாம் சொன்னவர்களும் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது வெயில் படும் போது அவர்களுக்கு நிழலுக்காக ஆடை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிடிக்கும் போதுதான் மதீனத்து தோழர்கள் புரிந்து கொண்டார்கள், இவர்கள்தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று. இந்த குபாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 4 நாட்கள் தங்கினார்கள். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் ஆகிய 4 நாட்கள் தங்கினார்கள். இங்கு தங்கும் போதுதான் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 3 நாட்கள் நபி அவர்கள் கிளம்பி 3 நாட்கள் கழித்து மக்காவிலிருந்து கிளம்பி வந்தார்கள். இந்த 3 நாட்களில் குறைஷிகள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சித்திரவதை செய்தார்கள், அடித்தார்கள், பல முறை கேட்டார்கள். ஆனா அலி ரலியல்லாஹு அன்ஹு கிட்டந்து எந்த விதமான பதிலையும் அவர்களால் பெற முடியவில்லை. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் முக்கியமான ஒரு பொறுப்பை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒப்படைத்து வந்திருந்தார்கள். அது நபி அவர்களிடத்தில் பல நபர்கள் பல சாமான்களை ஒப்படைத்து வைப்பார்கள், பாதுகாப்பு. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கொடுத்தனுப்பிய அந்த பொருட்களை, அமானிதங்களை ஒப்படைத்து விட்டு வந்து சேர்ந்தார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குபாவில் குல்சூம் என்பவருடைய வீட்டில் தங்கினார்கள். குபாவிற்கு வந்ததும் தனது தாய் மாமன்களுக்கு ஆமினா அம்மையார் அவர்களுடைய குடும்பத்தில் பிறந்திருந்த அண்ணன்கள், தம்பிகள் தங்களுடைய தாய் மாமன்மார்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அனுப்பினார்கள், முஹம்மது குபாவிற்கு வந்துவிட்டார் என்ற செய்தியை சொல்லி அனுப்பினார்கள். இவர்கள் நஜ்ஜார் என்ற கிளையை சேர்ந்தவர்கள். இப்போ தாய் மாமன்மார்களும் தங்களுடைய மருமகனாரை வரவேற்பதற்காக மிகுந்த ஆரவாரத்தோடு தங்களுடைய ஆயுதங்களை ஏந்திக் கொண்டு வாள்களை அணிந்து கொண்டு மதீனாவிலிருந்து குபா வரை வந்து சேர்ந்தார்கள். 4 நாட்கள் தங்கிய அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சும்மா ஒண்ணும் விருந்து சாப்பிட்டுட்டு அங்க தங்கல, ஒரு பள்ளிவாசலையும் எழுப்பினார்கள். அல்லாஹு தாலா இந்த பள்ளிவாசலை பற்றி குர்ஆனில் பேசுகின்றான். நபித்துவத்திற்கு பின்னால் தக்வாவின் அடிப்படையில் கட்டப்பட்ட முதல் பள்ளியாகும் இது என்று அல்லாஹு தஆலா குர்ஆனில் பேசுகின்றான். ஹிஜ்ரத் செய்த ஒவ்வொரு நபர்களும் குபாவிற்கு வந்து தங்கி அங்கிருந்தான் மக்காவிற்கு வந்தார்கள். எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போனாங்களோ, வாழ்வியல் அரைநெறி இஸ்லாமிய பாதை மட்டும் ஃபாலோ பண்ணல, நடந்து போன பாதையிலும் கூட சஹாபாக்கள் நபி அவர்களுடைய பாதையை ஃபாலோ பண்ணாங்க. குபாவிற்கு வந்து தங்கி குபாவில் இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்றே மதீனாவிற்கு வந்து சேர்ந்ததையும் நம்மால் பார்க்க முடிகின்றது. வெள்ளிக்கிழமை காலை அல்லாஹ்விடமிருந்து மீண்டும் கட்டளை வந்தது, மதீனாவிற்கு உள்ளே நீங்கள் புறப்படுங்கள், மதீனாவை நோக்கி பயணம் செய்யுங்கள் என்று சொன்னவுடன் வெள்ளிக்கிழமை காலை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய புடைசூழ தோழர்களோடு மதீனாவை நோக்கி புறப்பட்டார்கள். செல்லக்கூடிய இடத்தில் சாலிம் இப்னு அவுஃப் என்ற கிளையினர்களுடைய இடத்தில், பத்னுல் வாதி என்று சொல்லக்கூடிய இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்ஆவை தொழ வைத்தார்கள். ஜும்ஆவுடைய நேரமாக இருந்தது அந்த இடம். அந்த இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்ஆவை தொழ வைத்தார்கள். இந்த ஜும்ஆவில் கிட்டத்தட்ட 100 சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி ஜும்ஆவை தொழுதார்கள். இந்த ஜும்ஆ முடிந்ததற்கு பின்னால் மதீனாவை நோக்கி மதீனாவிற்குள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுழைந்தார்கள். இது போன்ற ஒரு நாள் மதீனாவிற்கு அதற்கு முன்போ அதற்கு பின்போ இருந்ததில்லை. அவ்வளவு அழகான நாள், அவ்வளவு ஒளிமயமான நாள், அவ்வளவு பிரகாசமான நாள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி அவர்களுடைய நஜ்ஜார் கிளையை சேர்ந்த தாய் மாமன்மார்கள், அவர்களை சுற்றி சஹாபாக்கள், புடைசூழ அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கெத்தாக மதீனாவிற்குள் நுழைகின்றார்கள். ஒரு முஃமின் இப்படித்தான் பயணப்பட வேண்டும். இதை நம்மிடம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தர வருகின்றார்கள் என்பதை மிக தெளிவாக விளங்கினார்கள் அந்த அன்சாரி தோழர்கள். அதற்குத்தான் இவ்வளவு ஆரவாரமான வரவேற்பு.
இது நாள் வரையில் வாழ்ந்தது வாழ்க்கை அல்ல. இனி நபி அவர்களோடு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் நாம் வாழப்போகும் இந்த வாழ்க்கை அல்லாஹ் எப்படி கட்டமைத்திருக்கின்றானோ, நாளை மறுமையில் வெற்றி அடைய வேண்டுமானால் எப்படி நாம் வாழ வேண்டுமோ அந்த வாழ்க்கையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கட்டமைக்கப் போகின்றார்கள் என்பதை மிக தெளிவாக விளங்கி இருந்தார்கள் அந்த மதீனத்து தோழர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக ஆரவாரத்தோடு மதீனாவிற்குள் நுழைகின்றார்கள். ஒட்டுமொத்த சஹாபாக்களும் சூழ்ந்து வருகின்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக. சிறுமிகள் எல்லாம், மதீனத்து சிறுமிகள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்க பைத்து பாடி வரவேற்றார்கள். தலஅல் பத்ரு அலைனா, எங்களின் மீது பௌர்ணமி உதிக்கின்றது என்ற வார்த்தைகளை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு புகழாகாரம் சூட்டி வரவேற்றார்கள். இந்த நிலையை நாம் ஹதீஸிலே பார்க்கிறோம். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளே சென்றதற்கு பின்னால் சஹாபாக்கள் ஆரவாரத்தில் இருக்கிறாங்க. ஆனா நபி அவர்கள் அமைதியாக செல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்ல செல்ல வழி நெடுக்க சஹாபாக்கள், வழி நெடுக்க மதீனா முழுக்க சஹாபாக்கள் நின்று கொண்டு, அல்லாஹின் தூதரே, நீங்கள் எங்களுடைய வீட்டிற்கு வாருங்கள், எங்களிடத்திலே படைபலமும் ஆயுதங்களும் மிகுந்து இருக்கின்றன, எங்க கிட்ட நீங்க வாங்க, எங்க கிட்ட நீங்க வாங்க, எங்க வீட்டுக்கு நீங்க வாங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைக்கிறார்கள். வழிமறிக்கிறார்கள் ஒட்டகத்தை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த வார்த்தையை நோட் பண்ணிக்குங்க, ஒட்டகத்திற்கு வழிவிடுங்கள், அது பணிக்கப்பட்டிருக்கின்றது என்று கூறினார்கள். செல்லக்கூடிய ஒட்டகம் எங்க போய் நிக்கணும் என்பதை அல்லாஹ் தஆலா பணித்திருக்கின்றான். அதற்கு அது எங்க நிக்குதோ அங்குதான் நான் இறங்குவேன். இப்போ ஒட்டகம் அதே போன்று சென்றது. இதை சொன்னவன சஹாபாக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, வழி விட்டுட்டாங்க. ஒட்டகம் சென்றது, அது மண்டியிட்டு ஒரு இடத்தில் அமர்ந்தது. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலிருந்து இறங்கவில்லை. மீண்டும் அந்த ஒட்டகம் எழுந்து கொஞ்ச தூரம் சென்றது. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்ற அந்த ஒட்டகம் முதலாவதாக அமர்ந்தது. நபி அவர்கள் இறங்கவில்லையே, அந்த இடத்தில் தான் இன்று மஸ்ஜிதுன் நபவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டப்பட்டிருக்கின்றது. ஒட்டகம் முதலில் அமர்ந்தது, நபி அவர்கள் அதிலிருந்து இறங்கவில்லை. மீண்டும் எழுந்தது, மீண்டும் கொஞ்சம் தூரம் சென்றது, மீண்டும் தான் மண்டியிட்டு அமர்ந்த இடத்தை ஒட்டகம் திரும்பி பார்த்தது, மீண்டும் திரும்பி வந்து அதே இடத்தில் அமர்ந்தது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டகத்திலிருந்து இறங்கினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறங்கியதற்கு பின்னால் ஒவ்வொரு மக்களும் அவர்களை அழைக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சாமான்களை அபி அய்யூபில் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய வீட்டிற்குள் எடுத்து சென்று விட்டார்கள். இதை பார்த்தபோது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதன் தனது லக்கேஜ், தனது சாமான்கள் எங்கு இருக்கின்றதோ அங்குதானே தங்க முடியும் என்று சொன்னவுடன் ஒட்டுமொத்த சஹாபாக்களும் அமைதியாக இருந்தார்கள். பின்பு ஒரு சஹாபி ஓடி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒட்டகத்தினுடைய மூக்கணாங்கயிறை பிடித்துக் கொண்டார். அவருடைய ஆசைக்கு இணங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒட்டகம் அவரிடத்தில் இருப்பதற்காக நபி அவர்கள் அனுமதி அளித்தார்கள். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் நேரம் அங்கேயே அமர்ந்து பேசினார்கள். அபூ அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய தாய் மாமன்மார்களுடைய கிளையைச் சேர்ந்தவர்கள். நபி அவர்களுக்கு எண்ணமும் தங்களுடைய தாய் மாமன்மார்களுடைய குடும்பத்தில் தங்க வேண்டும் என்பதுதான். நபி அவர்களுடைய ஆசைக்கு இணங்க அல்லாஹும் அந்த ஒட்டகத்தை அதே போன்று தரிபடுத்தினான் என்பதையும் நம்மால் இந்த இடத்திலிருந்து புரிந்து கொள்ள முடிகின்றது. பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுக்கையை தயார் செய்யுங்கள் என்று சொன்னதற்கு பின்னால் அபூ அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு எல்லாம் தயாராக இருக்கின்றது, நீங்கள் வாருங்கள் என்று வீட்டிற்குள் அழைத்து சென்றதோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்து அல்லாஹ்வினுடைய உதவியோடு ஹிஜ்ரத்துடைய இந்த பயணம் மிக அழகாக நிறைவு பெற்றது. இந்த பயணம் உண்மையில் இஸ்லாத்தினுடைய வரலாற்றை மிகுந்த ஒரு கவனம் ஈர்ப்பு பயணமாக சஹாபாக்களுக்கு மத்தியில் இதுதான் தீனுடைய முதல் கட்டம் என்று யோசிக்க வைக்கக்கூடிய அளவிற்கு இந்த பயணம் அமைந்திருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஏனைய சஹாபாக்களும் இங்கிருந்துதான் நாம் இஸ்லாத்தினுடைய ஆண்டை கணக்கில் எடுக்க வேண்டும், ஏனென்றால் இது இஸ்லாத்தினுடைய மிக உன்னதமான ஒரு பயணம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து நாங்கள் சென்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றதற்கு பின்னால் மதீனாவில் ஒரு மிகப்பெரிய காய்ச்சல் ஒன்று பிடிக்கப்பட்டிருந்தது. இந்த காய்ச்சல் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் பிடித்திருந்தது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் இவ்விருவர்களிடம் சென்று தந்தையே உங்களுக்கு உடல்நிலை எப்படி இருக்கின்றது, பிலாலே உங்களுக்கு உடல்நிலை எப்படி இருக்கின்றது என்று நலம் விசாரித்தேன். அப்போது அவ்விருவர்களும் வழக்கமாக கைசேதமான கவிதைகளை பாடுவார்கள் என்று அவர்கள் அறிவித்ததற்கு பின்னால் இந்த செய்தி நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சென்று சொன்னேன். நபி அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். இந்த துஆவில் நான்கு விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மையப்படுத்தினார்கள். அல்லாஹ் ஷைபா இப்னு ரபீஆ, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஷைபா இப்னு ரபீஆ, உத்பா இப்னு ரபீஆ, உமையா இப்னு ஹலஃப், இந்த மூவர்களும் மிக கடுமையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்காவில் எதிர்த்தவர்கள். மிக கடினமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நோவினை செய்தவர்கள். இந்த மூவருடைய பெயரை சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்கிறார்கள். யா அல்லாஹ், இவர்கள் எங்களை எப்படி மக்காவை விட்டு மதீனாவின் பக்கம் விரட்டினார்களோ இதே போன்று உன்னுடைய கருணையை விட்டு இவர்களை நீ அப்புறப்படுத்துவாயாக. இந்த மூவர்களையும் உன்னுடைய கருணையிலிருந்து நீ அப்புறப்படுத்தி விடுவாயாக என்று துஆ கேட்டார்கள். இரண்டாவது விஷயம், யா அல்லாஹ், மக்கமா நகரம் எங்களுக்கு எப்படி நேசம் நிறைந்ததாக இருந்ததோ இதே போன்று மதீனாவையும் எங்களுக்கு நேசத்திற்குரிய ஊராக இந்த பகுதியை நீ ஆக்கி வைப்பாயாக என்று துஆ கேட்டார்கள். மூன்றாவது, யா அல்லாஹ், இந்த மதீனத்து தோழர்கள் அளக்கக்கூடிய எங்களுடைய சாவு முத்து போன்ற படிகளில் நீ பரக்கத்து செய்வாயாக, எங்களுடைய அளவையில் நீ அபிவிருத்தி செய்வாயாக என்று துஆ கேட்டார்கள். நான்காவது, இந்த மதீனாவை பிடித்திருக்கக்கூடிய காய்ச்சல் ஜுஹ்ஃபா என்ற அந்த பகுதிக்கு நீ திருப்பி விடுவாயாக, அனுப்பி விடுவாயாக என்று இந்த நான்கு விஷயங்களை கொண்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டார்கள். நபி அவர்கள் துஆ கேட்டதை போன்றே இந்த துஆ அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்டது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் கனவு கண்டார்கள். தலைவிரி கோலமாக ஒரு பெண் எழுந்து மதீனாவை விட்டு வெளியேறினால் இது மதீனாவில் இருந்து அந்த காய்ச்சல் வெளியேறிவிட்டது என்பதற்கான அடையாளமாகும், அறிகுறியாகும். அதே போன்று அன்று முதல் அந்த காய்ச்சலில் இருந்து எல்லோரும் சுகம் பெற்றார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். யத்ரிப் என்று இருந்த கிராமம் மதீனத்துர் ரசூல் என்று, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பட்டணம் என்று இந்த ஊர் பெயர் பெற்றது. ஒரே ஒரு பயணத்தில் ஒரு கிராமம் பட்டணமாக மாறியது வெறுமனே பெயரில் மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்று வரைக்கும் நபியாக ரசூலாக இருந்தவர்கள் மதீனாவிற்குள் நுழைந்ததற்கு பின்னால் தெளிவான ஒரு ஹலீஃபாவாக, ஒரு மன்னராக, மாமன்னராக, சக்கரவர்த்தியாக, இஸ்லாமிய ஆட்சியை நிறுவக்கூடிய மிக அழகான ஹலீஃபாவாக மாறிவிட்டார்கள் என்பதும் இந்த சுப செய்தி நமக்கு மிக தெளிவாக புரிய வைக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.